உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன். உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன். மிகவும் துன்புறுகிறேன் என்று சொன்னபோதும் நான் நம்பிக்கையோடு இருந்தேன். ஆண்டவர் தம் அன்பர்களின் சாவு அவரது பார்வையில் மிக மதிப்புக்குரியது. ஆண்டவரே, நான் உண்மையாகவே உம்மூழியன், நான் உம் பணியாள், உம் அடியாரின் மகன். என் கட்டுகளை நீர் அவிழ்த்து விட்டீர். நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஆண்டவராகிய உம் பெயரை தொழுவேன். உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன். உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன். இப்பொழுதே உம் மக்கள் அனைவரின் முன்னிலையில் ஆண்டவரே, உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன். உமது இல்லத்தின் முற்றங்களில், எருசலேமின் நடுவில், ஆண்டவரே, உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன். உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன்.
உயிர் வாழ்வோர் நாட்டில் நான் ஆண்டவர் திருமுன் வாழ்ந்திடுவேன்.
இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே இறைவன் நமக்கு இறை வார்த்தையாக திருப்பாடல் நூற்று பதினாறை கொடுத்து தியானிக்க அழைத்திருக்கின்றார். இந்த திருப்பாடலுடைய வரிகள் நமக்கு ஒரு நம்பிக்கையின் பாடலாக, குறிப்பாக ஒரு நன்றியின் பாடலாக ஆசிரியர் இதை வடிவமைத்திருக்கின்றார். நன்றி என்று சொல்லுகிற போது இந்த உலக வாழ்க்கையிலே நாம் பார்க்கின்றோம், ஒவ்வொருவருக்கு நாம் செய்த நன்மைக்கு நன்றி சொல்லுகிற போது நம்முடைய உறவானது இன்னும் அவர்களோடு அதிகமாக வளர்கிறது. நன்றி என்று சொல்லுகிற போது இதோ நாம் அவர்கள் செய்த உதவியை நினைவு கூறுகிறோம் என்று அவர்கள் இன்னும் அதிகமாக நமக்கு நன்மைகள் செய்ய முன் வருகிறதை நாம் இந்த உலக வழக்கில் காண்கின்றோம். அதுபோல இந்த திருப்பாடல் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. திருப்பாடல் வகைகளில் நன்றியின் பாடல்கள் பல பாடல்கள் இருக்கிறது. அதில் ஒன்றுதான் இன்றைய திருப்பாடல் நூற்றி பதினாறு. இந்த திருப்பாடலுடைய வரிகளை நாம் ஆழ்ந்து நோக்குகிற போது மிகுந்த அர்த்தங்களை நம்முடைய வாழ்க்கை நிலையோடு ஒப்பிட்டு கூறுவதாக அமைந்திருக்கிறது. இதோ ஆண்டவர் செய்த நன்மைகளை நாம் நினைவு கூர்ந்து நன்றி சொல்ல வேண்டும் என்று மேலோட்டமாக இருந்தாலும் இந்த திருப்பாடலில் நாம் ஆழ்ந்து நோக்குகின்ற போது இதோ ஆண்டவர் நம்முடைய வாழ்வில், குறிப்பாக நம்முடைய உடல் நலக்குறைவில், இதோ நாம் சாவுக்கு மிக அருகாமையில் இருக்கிற போது ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிறது ஒரு முக்கியமான வாழ்க்கையினுடைய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. காரணம், இந்த திருப்பாடலின் ஆசிரியர் இதோ தன்னுடைய சாகும் தருவாயில், சாவு பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிற அந்த சூழலில் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவர் தனக்கு செய்த எல்லா நன்மைகளையும் அவர் நினைவு கூறுகிறார். அவர் நினைவு கூறுவது மட்டுமல்ல, ஆண்டவரே இதோ நீர் என்னோடு கூட இருந்து வழிநடத்தி இருக்கின்றீர், எனவே என்னுடைய நோயின் மத்தியிலும் என்னுடைய இழப்புகள் மத்தியிலும் என்னுடைய துன்பங்கள் துயரங்கள் மத்தியிலும் இதோ நீர் பிரசன்னமாக இருக்கின்றீர், எனவே உமக்கு நன்றி சொல்லுகிறேன் என்று திருப்பாடலின் ஆசிரியர் கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறதை இந்த திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. அது நம்முடைய வாழ்க்கையோடு நாமும் நினைத்து பார்க்கிற போது கடவுள் நம்முடைய வாழ்விலும் இந்த நாள் வரையிலும் செய்த எல்லா நன்மைகளையும் நாம் நினைவு கூர்ந்து கடவுளுக்கு நாம் நன்றி சொல்லுகிற ஒரு தருணமாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது என்றால் மிகையாகாது. ஒருவேளை இதோ நாம் நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், நம்முடைய வீடுகளில் முடங்கி போயிருக்கலாம், அல்லது நம்முடைய தொழிலிலோ மற்ற காரியங்களிலோ நாம் இழப்புகளை நாம் சந்தித்திருக்கலாம். ஆனால் அவற்றின் மத்தியிலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிறது என்பதை இன்றைய திருப்பாடல் மிக அழகாக நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. எனவே ஆண்டவருக்கு நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லுவோம். அவர் செய்த நன்மைகளை நினைத்து நாம் நன்றி சொல்லுவோம். அதைத்தான் விவிலியத்தில் நாம் லூக்கா நற்செய்தியிலும் பார்க்கிறோம். பத்து தொழுநோயாளர்கள் ஆண்டவரை தேடி வந்து குணமாக்கிய சொல்லபோது அவர்களை மோயிசன் சட்டப்படி குருக்களிடம் காண்பிக்க அவர்களை அனுப்புகிறார். அப்போது அவர்கள் செல்லுகிற வழியிலேயே அவர்கள் அனைவரும் குணம் அடைகின்றார்கள். ஆனால் திரும்பி வந்து ஒரு சமாரியர் மட்டுமே முழந்தாள் படியிட்டு ஆண்டவருக்கு நன்றி சொன்னார். எனவே அந்த சமாரியரை போல, திருப்பாடலின் ஆசிரியரை போல நாமும் இறைவனுக்கு இந்த நாளிலே நன்றி சொல்வோம். எதற்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும்? முதலில் நம்முடைய வாழ்க்கைக்கு நன்றி சொல்ல வேண்டும். நாம் பெற்றிருக்கிற இந்த வாழ்நாள், நாம் பெற்றிருக்கிற இந்த நாள் கடவுளுடைய ஒரு கொடையாக நமக்கு கடவுள் கொடுத்திருக்கின்றார். அதைத்தான் திருப்பாடல் ஆசிரியர் மற்ற வரிகளில் சொல்லுகிறார். அன்பருடைய சாவு அவருடைய பார்வையிலே விலை மதிப்பு அற்றது என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் கடவுளுடைய பார்வையில் அனைத்து நிகழ்வுமே மதிப்புக்குரியதாக இருக்கின்றது. எனவே நாம் அனைவரும் கடவுளுடைய பிள்ளைகள். அவர் நம்மை அனைவரையும் அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். எனவே நாம் திருப்பாடலின் ஆசிரியரோடு இணைந்து அதற்காக நாம் நன்றி சொல்ல வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவர் நமக்காக தம்மையே வழங்கி இருக்கின்றார். தன்னையே உணவாக கொடுத்திருக்கின்றார். தன் வாழ்க்கையை நம்முடைய ஈடேற்றத்திற்கு மீட்புக்கு கொடுத்திருக்கின்றார். அதைத்தான் இந்த நாட்களில் நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். எனவே இறைவனுக்கு அதற்காக நாம் நன்றி சொல்லுவோம். நிச்சயமாக இந்த திருப்பாடலின் ஆசிரியருடைய கருத்தோடு நாமும் இணைந்து கடவுளுக்கு இந்த நாளில் நன்றி சொல்லுவோம். இறைவா, உமக்கு நன்றி என்று சொல்லுகிற போது அது வெறும் உதட்டளவிலே வார்த்தை அளவிலே இருக்கக்கூடாது. அதைத்தான் திருப்பாடலின் ஆசிரியர் இறுதி வரிகள் சொல்லுகிறார். அது நம்முடைய செயல்களில் வெளிப்பட வேண்டும். நன்றி என்று வார்த்தைகளில் மட்டும் கூறிவிடுவது எளிது. ஆனால் அதை நாம் செயலாக்கம் கொடுக்கிற போது, நம்முடைய செயல்களில் ஆண்டவருக்குரிய விதத்திலே நாம் வாழ்கிற போது அவருக்கு நாம் நன்றியோடுள்ள பிள்ளைகளாக இருக்கிறோம் என்பதை ஆண்டவர் நமக்கு உணர்த்துகின்றார். எனவே அவ்வாறு நாம் செயலில் வெளிப்படுத்துவோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஜெபிப்போமா? எங்களை என்னாலும் நேசித்து காத்து வழி நடத்தி வருகிற அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த நாளிற்காக நன்றி கூறுகிறோம். ஒவ்வொரு நாளும் நன்றி உணர்வோடு உம் திருமுன் நாங்கள் நிற்கின்ற போது உம்முடைய ஆசீரை இரட்டிப்பாக பெறுகின்றோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும். நீர் எங்கள் வாழ்நாள் முழுவதும் இம்மட்டுமாக செய்த எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். தொடர்ந்து எங்களை வழி நடத்தும். இனி வரும் நாட்களிலும் எங்களை வழி நடத்துவீர் என்ற அந்த நம்பிக்கையோடு இந்த நாளிலே நாங்கள் உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். ஆமீன்.